மேம், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டு சார் வரலன்னா எப்படி மேம்? சார் மேலே தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸோ சாரையும் விசாரிக்கணும்ல மேம். சார் வரவே இல்லை. கால் பண்ணாலும் கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு சார். பட் ஆனால் போகும்போது மீட்டிங் எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுறாருன்னு தான் சொல்லிட்டு போனார். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியல மேம். இல்லைன்னா நம்ம ராம் சார் கிட்ட மட்டும் லெட்டர் எழுதி வாங்கிக்கலாம் மேம் கம்ப்ளைண்ட்டை.
நான் ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா மட்டும் போதுமா என்ன? அப்போ நான் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அப்படியே ஆக்ஷனை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவீங்க, அப்படிதானே? உங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பத்தி எனக்கு தெரியாதா என்ன? அதுவும் உங்க டாக்டர், உங்க senior doctor, one of the CEO, one of the owner. So அவர் மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டீங்க மெடிக்கல் ஃபீல்டு வைஸ் பார்த்தோம்னா, அப்படிதானே? நீங்க சொல்றத பத்தி கேட்டா நீங்க போங்க, நான் வேணா அவர் அப்புறமா விசாரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அவர் எல்லாரும் முன்னாடியும் வச்சுதானே என்ன எத்தனை கேள்வி கேட்டாரு. அப்ப அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்ல, என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். ரிசைன் பண்றேன்னா அப்படியே போயிருவேன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? என்ன அந்த மாதிரி பேசுனதுக்கு கண்டிப்பா உங்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற ரகு சைட்ல இருந்து எனக்கு ஒரு ப்ராப்பரான கன்க்ளூஷன் வேணும்.
சார், நாங்கள் அப்படி சொல்லலை. நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுங்க. சிஇஓ வந்ததுக்கப்புறம் எக்ஸ்பிளனேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் விட்னஸோட ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் நாங்கள் ரெடி பண்ணுறோம் சார். நடந்த விஷயம், யார் மேலே தப்பு, என்ன ஆக்ஷன் இனிமே பண்ணணும் அப்படின்றத நாங்கள் அவர்கிட்டயும் சேர்த்து தானே சார் டிஸ்கஸ் பண்ண முடியும். நாங்கள் சம்மரி ரிப்போர்ட் கண்டிப்பாக ரெடி பண்ணுவோம் சார். நீங்கள் பயப்படாதீங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் சைடு மட்டும் பேசுவோம்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், அவர் தான் owner of the hospital, இல்லைன்னு சொல்லலை. அவர் கீழே தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், அதையும் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து அவங்க கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க சார். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கானதை நாங்கள் கண்டிப்பாக பேசி வாங்கி தருவோம் சார். நீங்கள் இந்த மாதிரி கோவப்பட்டா எப்படி?
மேம், இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்க்காக தான் நீங்க ஹெச்ஆர்ன்ற பொசிஷன்ல இருக்கீங்க. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க ஏதாச்சும் எங்களுக்கு பிரச்சனைனா, ஐ மீன் ஓனர்ஸ்க்கு இல்ல, இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்க்கு, நர்ஸ்க்கு, டாக்டர்ஸ்க்கு ப்ராப்ளம்னா அவங்க உங்ககிட்ட வந்து அந்த ப்ராப்ளத்தை சொல்றாங்கன்னா அதை நீங்க ரெக்டிஃபை பண்ணி அதை சரி பண்ற வழியை தான் பார்க்கணுமே தவிர அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது மேம். நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னா எனக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றது மெயிலே அனுப்ப தெரியாதா என்ன? எதுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்? நீங்க சொன்ன டைம்க்கு நான் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கணும். ஏன் எனக்கு மட்டும்தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்ல உங்க சாருக்கு இருக்க ஒர்க்லாம் எனக்கு எதுவுமே இல்லையா? நான் என்ன வெட்டியாவா இருக்கேன்? சொல்லுங்க மேம். என்ன சார் நீங்க இவ்ளோ ரூடா பேசினா எப்படி? அந்த மாதிரியே பழகி இருக்கோம் ஹாஸ்பிட்டல்ல. ஹாஸ்பிட்டல்ல முன்ன பின்ன இருக்கதான் செஞ்சிருக்கு எத்தனையோ சுச்சுவேஷன்ல, எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். நீங்களே சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல்ல யார் சைடாச்சும் தப்புன்னா ப்ராப்பரா நாங்க என்கொயர் பண்ண தானே செய்யறோம். புதுசா இன்னைக்கு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு, ஓகே, அவன் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. அவன் என்ன சுச்சுவேஷன்ல வரலன்னு தெரியல. நம்ம தெரியாமயே எப்படி என்ன டிசிஷன்னு நம்மளா இது பண்ண முடியும்? நாங்க இன்னொரு வாட்டி நாங்க அவர்கிட்ட கான்ஃபரன்ஸ்ல அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமும் நீங்க ரிட்டர்ன்ல எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு தானே சொல்றாங்க. ஹெச்ஆர் சைட்ல இருந்தும் மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்தும் அந்த கம்ப்ளைண்ட் நாங்க ரிஜிஸ்டர் பண்றோம்னு சொல்றோமே, இதுக்கு மேல என்ன? இதுக்கு மேல இது ரிப்பீட் ஆகாம பாத்துக்கிறதுக்கு தான் அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றது. சோ நீங்க பயப்படாம நெக்ஸ்ட் என்னன்னு பாக்கலாம்ல. அவர் வரலன்றதுக்காண்டி இது இவ்ளோ பெரிய ப்ராப்ளம் ஆக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் ஆதி, இப்போ நீங்க என்னதான் பண்ணணுங்கிறீங்க? உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்க. எங்க சைட்ல இருந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த இடத்துல ரகு வராதது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா கம்பல்சரியா ரகு இந்த இடத்துல இருந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல முடியாது. நீங்க சொல்ற மாதிரி அவன் one of the CEO, one of the owner, senior doctor. அவனுக்கும் நிறைய வேலை இருக்கும். அப்புறம் அவனுக்கும் பர்சனலா நிறைய விஷயத்துல அவன் இன்வால்வ் ஆக வேண்டியதா இருக்கும். ஸோ கம்பல்சரியா அந்த மீட்டிங் அவங்க அட்டன் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்க அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்க ரிஜிஸ்டர் பண்றோம். இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய ரிஸ்க் வரும், ஹாஸ்பிட்டல் பேரு கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களை தடுக்கவே இல்லையே. நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை நாங்க ப்ராப்பரா ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் வச்சு கரெக்டா ரிஜிஸ்டர் பண்றோம்ல. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன? அவர் வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு அப்படி இல்லைன்னா அகைன் இந்த மீட்டிங் ரீஅரேஞ்ச் பண்ணி உங்ககிட்ட சாரி கேட்க நாங்க சொல்றோம்.
ஐயோ கடவுளே, எவ்வளோ துணி! இவ்வளோ துணி மடிச்சு முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோதான். அப்பா.
அனு.
ரகு வாங்க, உட்காருங்க ரகு. கையில என்ன?
இரு உட்காந்துக்கிறேன்.
கையில என்னது?
அது சும்மா, அப்புறம் சொல்றேன். நீ என்ன பண்ற? ம்.
பார்த்தா எப்படி தெரியுதா? சமைக்கிற மாதிரியா தெரியுது?
இல்ல இல்ல, துணி மடிக்கிற மாதிரி தான் தெரியுது.
என்ன சார் புதுசா இந்த டைமிங்க்குலாம் வர மாட்டீங்க, வேலை இருக்குன்னு போவீங்க, இப்போ என்னவா? அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம ஸ்ட்ரைட்டா இங்க வந்திருக்கீங்க. எப்பவுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு தானே இங்க வருவீங்க. நேத்து கூட சொல்லிட்டு போனீங்களே.
அது வந்து என்னன்னா, தூங்கிக்கிட்டே இருந்தேன்னா திடீர்னு ஒரு கனவு வந்துட்டு.
என்ன கனவு?
வேற என்ன கனவு வரப்போகுது? என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு கனவு. அதான் மனசெல்லாம் படபடன்னு வந்துட்டா, சரி பார்த்து இருந்து பேசிட்டு போமேன்ட்டு வந்தேன். அனு அனு, உனக்கு தலை ஏதாச்சும் வலிக்குதா?
இல்லையே, வலிக்கலையே.
கை காலு உடம்பு ஏதாச்சும் டயர்டா இருக்கிறது, வாமிட் சென்சேஷன் இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்காமா?
அப்பெல்லாம் எதுவுமே இல்லையே. என்ன புதுசா இன்னைக்கு பாசம் ரொம்ப அதிகமா இருக்கு?
ஆமா, அப்பெல்லாம் இல்லையே, எப்பயும் போலதான் இருக்கேன். அது இருக்கட்டும். அதை விடு, நீ ஏன் இந்த வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி இந்த வேலை செய்யறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ வேலை எல்லாம் செய்யாத அனு, சரியா? என் பொண்டாட்டி வேலை வாங்கிக்கிட்டு என் மாமியார் என்ன பண்றாங்க? உங்க அம்மாக்கு அறிவில்ல? என்னடி உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க?
என்ன காரியம் ஆகணும் உங்களுக்கு? புதுசா இருக்கே இந்த பாசம்லாம். என்ன காரியம் ஆகணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி முடியுமா முடியாதான்னு சொல்றேன். ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. எனக்கு உடம்பு இப்போ ஓகேவா தான் இருக்கு. நீங்க வைக்கிற ஐஸ்ல எனக்கு பாவம் பார்த்து ஜுரம் வந்துட போகுது. அதுக்கப்புறம் காய்ச்சல் வந்துட்டா நீங்க தான் என்ன பாத்துக்கணும், பாத்துக்கோங்க. அதனால ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
ஏய், நான் மேல பாசமா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா என்னை பத்தி இப்படி சொல்ற? என்னை பத்தி அப்படியே தெரியுது உனக்கு?
சே சே, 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 சே. ஆமா, அப்படிதான் தெரியுது.
திமிருடி உனக்கு.
ஆஹா, உங்க பொண்டாட்டியாச்சே, கொஞ்சமாச்சும் இருக்க வேண்டாமா? சரி, என்ன காரியம் ஆகணும்னு சொல்லுங்க.
ஏன் இதுக்கு முன்னாடிலாம் கேட்டதே இல்லையே என்ன? ரொம்ப பண்ணாத. நீ ஏன் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? அத்தை எங்க? அத்தை கீழே இல்லவே இல்ல.
புதுசா இருக்கு. எப்பவுமே மேல வந்துட்டு அமைதியா உட்காந்துட்டு இருப்பீங்க. அதையும் மீறி போர் அடிச்சா ஃபோன் பார்த்துட்டு இருப்பீங்க. நானே வந்து பேசினாலும் போகணும்னுவீங்க. வந்து பேசுறீங்க, அத்தை எங்கன்னு கேக்குறீங்க. நல்லா தான். ஆனா எதுவோ காரணம் ஆகணும்னு மட்டும் தெரியுது. காரியம் ஆகணும்னு ஒரு சிலவங்களாம் காலை கூட பிடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அனு, கால் வலிக்குதா? நான் வேணா பிடிச்சு விடவா?
கன்ஃபார்ம். என்ன?
ஏய் என்ன இதுக்கு முன்னாடிலாம் கால் பிடிச்சு விட்டதே இல்லையே என்ன? ஓவரா பண்ணாதடி. அது சும்மா. சரி, அத்தை எங்க?
என்ன வந்ததுல இருந்து அத்தை எங்க அத்தை எங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? முத்துமாரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்கார்ல, அதான் பாத்துட்டு வரதுக்காண்டி போயிருக்காங்க. ஏன் வர சொல்லணுமா?
ஓ, அங்க போயிட்டாங்களோ? சரி.
என்ன?
அனு அனு.
அனுதான், சொல்லுங்க.
ஏய், அந்த துணியெல்லாம் தூக்கி ஓரம் போடு.
ஐயோ ரகு, நீங்க வேற. எந்த வேலையுமே செய்யறது இல்ல, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன் வீட்ல. அம்மா வேற பொங்கலுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வேற முத்துமாரிக்கு அடிபட்டுச்சா, சரி நம்ம இருக்க ரூமை நம்மளே க்ளீன் பண்ணுவோம்னு அந்த கபோர்ட்ல இருக்க எல்லா துணியும் எடுத்தேன். எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும்ல. நான் என்ன தெருவுல போய் தண்ணியா தூக்கிட்டு வரேன்? உங்க பொண்டாட்டி மேல அவ்வளோ அக்கறைலாம் வேண்டாம், சரியா? வீட்லயே உட்காந்த இடத்துல இருந்து துணி தானே மடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் ஆகாது.
அனு. இல்ல, அது வந்து
அது வந்து ரகு, காலை விடுங்க. என்ன பண்றீங்க? நான் தான் சொல்லிட்டேனே எனக்கு கால்லாம் வலிக்கலன்னு சொல்லி. கால் வலிக்கல, வலிக்காத காலை ஏன் பிடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க? அப்படிலாம் பிடிச்சு விடணும்னு எந்த அவசியமும் இல்ல, விடுங்க. எனக்கு வேலை இருக்கு ரகு, நீங்க விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க. விடுங்க ரகு. ரகு.
இல்ல இல்ல, உனக்கு கால் வலிக்கும். நான் புடிச்சு விடுறேன். வலிக்கும்.
சரி, எதுவோ தேவைப்படுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. சரி சொல்லுங்க கேட்போம். இதுக்கு தானே காலை பிடிக்கணுமா கையை பிடிக்கணுமா, கை வலிக்குதா கால் வலிக்குதா உடம்பு சரியில்லையா தானே கேள்வி. சொல்லுங்க என்னன்னு கேட்போம். சார் ஏன் இவ்வளோ நேரம் வந்ததுல இருந்து எனக்கு மலை மலையா தூக்கிட்டு வந்து என் தலையில ஐஸ் வச்சாருன்னு இப்ப பார்த்தா தெரிஞ்சிடும். சொல்லுங்க சார் கேட்போம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ரகு.
அனு, அது வந்து எனக்கு
உங்களுக்கு
இப்பவே அது கொழுக்கட்டை வேணும்.
இப்பவே கொழுக்கட்டையா?
என்னடி சிரிக்கிறா? ஒரு புருஷன் ஆசையா வந்து இது செஞ்சுதா அப்படின்னு கேக்குற. நீ என்னன்னா கக்க புக்க கக்க புக்கன்னு பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க.
இப்பவுமே நேரம்லாம் இல்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் இருக்கு. நீ கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணி கூட. அதிகமாலாம் வேணாம், ஒரு 4 இல்ல 5 இது மட்டும் போதும். Please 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 Anu, வா வா வாடி வாடி.
ரகு, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ கடையில இருக்க பொருளை வாங்கி தான்ற மாதிரி 5 5 4 4 செஞ்சு கொடுங்குறீங்க. கொழுக்கட்டை செய்யறதெல்லாம் ப்ராசஸ் அதிகம். அரிசி மாவு வேணும், அதுக்கப்புறம் தேங்காய் வெல்லம்லாம் போட்டு அது பூரணம் அது தனியா ரெடி பண்ணணும். அதெல்லாம் எனக்கு சரியா செய்யவும் தெரியாது. அது அம்மா தான் செய்வாங்க. நான் சும்மா சாப்பிடதான் செய்வேன். என்ன ஒரு ஆளு நினைச்சு நீங்க என்னன்னா கொழுக்கட்டை வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப போங்க, நான் ஈவினிங் நீங்க வருவீங்கல்ல, அப்ப அம்மா கிட்ட சொல்லி செய்ய சொல்றேன், சரியா?
அனு இப்பவுமே வேணும் அனு. அத்தி கூப்பிட்டு செஞ்சு தர சொல்லு.
குழந்தையா நீங்க இப்பவே வேணும்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. போங்க ரகு, சொன்னா புரியாதா? அதெல்லாம் செய்ய ரொம்ப நேரம் ஆகும். அதுவும் இல்லாம எனக்கு செய்யலாம் தெரியாது.
அன்னைக்கு செஞ்ச வீட்ல?
நானா? எப்போ?
அன்னைக்கு ஒரு நாள் அத்தை கூட காலையிலேயே வந்திருந்தாங்களே, அன்னைக்கு மீன் குழம்புலாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்களே.
ஐயோ ரகு, நான் எங்க அன்னைக்கு செஞ்சேன்?
இல்ல நீ தான் செஞ்ச, எனக்கு தெரியும். இட்லி பாத்திரத்துல எல்லாம் வச்சு செஞ்ச. எனக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கொடுத்து விட்டியே.
ஆமா கொடுத்து விட்டேன். அதே மாவு கொஞ்சம் இருந்திருக்கு, அம்மா ரெடி பண்ணிருக்காங்க ஈவினிங். சரி மார்னிங் போறோமேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சுட்டு அதை காலையில ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க மீன் குழம்பு கூடயே. நான் அதை லைட்டா சூடு பண்ணி அப்படியே இட்லி பாத்திரத்துல வச்சு கொடுத்தேன் உங்களுக்கு. அவ்வளவுதான், அது நான் செய்யல. ஐயோ சரியான மக்கு.
எனக்கு இப்பவே வேணும்
அது சரி, நீங்க குழந்தையா இப்பவே வேணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ப்ளீஸ் அனு.
ஐயோ ரகு, அதை சொல்றேன் எனக்கு செய்ய தெரியாதுன்னு.
அத்தையை கூப்பிட்டு செய்ய சொல்லு.
விளையாடுறீங்களா? அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். முத்துமாரியை பார்க்க போயிருக்காங்க. இந்த நேரத்துல ஃபோன் பண்ணி வர சொன்னான்னு வச்சுக்கோங்க, உங்களால எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்னதான் 4 அடி கொடுப்பாங்க. உங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் திட்டு வாங்க வேண்டியதா இருக்கும். நீங்க சமத்தா போவீங்களா? நான் உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணி வைப்பேனா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். திடீர் என்ன சாருக்கு கொழுக்கட்டை மேல ஆசை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லையே, இல்லைன்னு சொல்லும் போதுதான் இருக்குன்னு ஏதோ காரணம் சொல்லுது அந்த உதடு.
அப்பெல்லாம் இல்ல, நீ தான் செஞ்சு தர மாட்டேன்ட்டுல, போடி.
சரி யாருக்கு?
எனக்கு தான்.
நம்புற மாதிரி இல்லையே.
சரி, எங்க அக்காக்கு.
அதானே பார்த்தேன், இவ்வளோ பிடிவாதம் பிடிக்க மாட்டீங்களே ஒரு விஷயத்துக்கு, அதுவும் சாப்பிடுற விஷயத்துக்கு. நான் மார்னிங் சாப்பாடு செய்ய முடியல ரகு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னாலே பரவாயில்ல படுத்துக்கோன்னு சொல்லுவீங்க. காலையில இருந்து அங்கிருந்து வந்திருக்கீங்க, அதுவும் கொழுக்கட்டை வேணும்னு. எதுக்கு உங்க அக்காக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல லாஸ்டா ஒரு வாட்டி நீ கொடுத்து விட்டல ஹாஸ்பிட்டலுக்கு, அப்ப எடுத்துட்டு போகும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னா, நீ நான் எவ்வளோ கோவத்துல இருந்தாலும் இந்த கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துட்டு வா, நான் கோவத்தெல்லாம் மறந்துட்டு எப்பயும் போல உன்கிட்ட பேசிடுவேன் அப்படின்னு சொன்னான். உனக்கு தான் தெரியுமே ஹாஸ்பிட்டல்ல சண்டே பேசவே மாட்டேங்கிறா, கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு தான் பேசிடுவாள். எப்படி ஐடியா? செம்மையா இருக்குல்ல?
படிச்சுதான் டாக்டர் ஆனீங்களா, இல்ல பிரியா சொல்ற மாதிரி எங்கேயாச்சும் போலீஸ் சர்டிபிகேட் எதுனா ரெடி பண்ணிட்டீங்களா ரகு? ரகு, நான் வேற உங்களெல்லாம் என் ஹஸ்பண்ட் டாக்டர்னு எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். அப்ப பொய்யா ரகு அதெல்லாம்?
மண்டை உடைச்சிருவண்டி.
பின்ன என்ன ரகு, காலையிலே வந்து உட்காந்துட்டு கொழுக்கட்டை எங்க அக்காக்கு பிடிக்கும், ரெடி பண்ணி கொடு, கோவத்தை தணிக்கணும்னு இருக்கீங்க. ஆளை பாரு ஆளை, இப்பெல்லாம் ரெடி பண்ண முடியாது, கிளம்புங்க.
ப்ளீஸ் அனு, எப்படியாச்சும் அத்தை கிட்ட சொல்லி.
அதான் சொல்றேனே, அம்மா வீட்ல இல்ல. அனு.
அட அத்தை, அத்தை.
ஐயோ லூசு பிடிச்சா கால விட்டோம். அனு, அட கடவுளே மாப்ள. அனு.
அத்தை கூப்பிட்டது நான் தான். அத்தை, எனக்கு கொழுக்கட்டை இப்பவுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ரெடி பண்ணி தர முடியுமா?
ஐயோ ரகு, கால விடுங்க.
சும்மா இருடி, இதை செஞ்சு தர மாட்டேன்டல. அத்தை ப்ளீஸ் அத்தை.
ஐயா அது நேரமாவுமே, அரிசி மாவு எதுவுமே நனைய வைக்கல. அரிசி நனைய வச்சு மாவு திரிக்கிறதுக்கு நேரமாகும் தம்பி. நீங்க சாயந்தரம் போல வாங்க, செஞ்சு வைக்க.
அத்தை, அரிசி மாவு, தேங்காய், அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பையில இருக்கு.
அப்படியா, சரி. எத்தனை செய்யணும்?
முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு செஞ்சுட்டு உங்களால எவ்வளவு சீக்கிரமா ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா ப்ளீஸ் அத்தை.
ஐயா என்ன தம்பி ப்ளீஸ் எல்லாம் சொல்றீங்க? இந்த செஞ்சு எடுத்துட்டு வரேன். அனு கொஞ்சம் கீழே வாமா. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருங்க. அப்பப்ப கோவப்படும் போது என்னடா இவனுக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு வருத்தப்பட்டேன். பரவாயில்ல, பொண்ணை நல்லபடியா தான் வச்சு பாத்துக்கிறாரு.
அனு, கொழுக்கட்டை ரெடி. நீ ஏன்டி கோவப்படுற?
ஐயோ லூசு, கால விடியா.
ஐயோ, காலை புடிச்சுக்கிட்டே இருந்தேன்.
இல்ல பின்ன தொலை இழுத்து எல்லாம் அம்மா பாத்துட்டு போறாங்க. பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். கூப்பிடுறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டேன். சரியான பைத்தியம். காலை விடு, நான் கீழே போறேன், வேலை இருக்கு.
சரி சரி, போ போ. ஐயோ, ஒரே அசிங்கமா போச்சோ.
இல்ல ரொம்ப பெருமையா நினைச்சிருப்பாங்க உன் அத்தை. மானத்தை வாங்குறதுக்குன்னே வருவீங்க போல. போயா பைத்தியம்.
என்னடி புருஷனை வாயா போயாங்கிற?
இதுக்கு மேலேயே ஏதாச்சும் சொல்லிடுவேன், அமைதியா போயிருங்க சொல்லிட்டேன்.
ஹலோ ஹலோ, என் பொண்டாட்டி காலை தானே புடிச்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் என் மாமியார் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. நீதான் பெரிய இவ்வளாட்டம் ஓவரா சீன் பண்ணாத என்ன? ரொம்ப பண்ணாத. ஓகேவா? அலப்பற அல. ஒரு கொழுக்கட்டை செய்ய சொன்னதுக்கு என்னென்ன பேச்சு பேசுன நீ? எதுக்கு ஐஸ் வைக்கிறீங்க? தலையில தூக்கி வைக்காதீங்க. என் மாமியார் பாரு, என் மாமியாரை பத்தி கத்துக்கொடி நீ கொஞ்சமாச்சும். கேட்ட ஒரு செகண்ட்ல, எப்படி ஒரே ஒரு செகண்ட் தான், தம்பி பொருள் வேணும்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன். அடுத்த செகண்ட் தூக்கிட்டு போறாங்க. ஏண்டி அவங்க வயித்துல தானே பிறந்த, கொஞ்சமாச்சும் இதெல்லாம் கத்து வச்சுக்கிட்டு இருக்க. அவங்க கிட்ட இருந்து 1% ஒண்ணுமே இல்ல. பொடிங்க.
அப்ப அவங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க?
அப்படிலாம் பேசக்கூடாது, தப்புமா? அப்படி பேசக்கூடாது. மாமியாரு அம்மா மாதிரி, அப்படி பேசக்கூடாது. வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ, குட்டிடுவான் பத்துக்கோ. போ, போய் என் மாமியாருக்கு உதவி பண்ணு. என் அம்மாக்கு உதவி பண்ணு, சரியா? அவள இனிமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும், புரிஞ்சுச்சா? ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க கூடாது.
இப்பதான் சொன்னீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லி, இப்ப என்ன ஒரு அடி எல்லா வேலையும் செய்யணும்ன்றீங்க? ரொம்ப பண்ணாதீங்க ரகு. நாளைக்கு ஏதாச்சும் ஒரு தேவைன்னா என்கிட்ட வருவீங்க, அப்ப இருக்கு உங்களுக்கு. ஆமா, இது ஆள பாரு ஆள. உங்க மாமியாரு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் உங்களை பாத்துப்பாங்க. நான் தான் வாழ்க்கை முழுக்க உங்க கூடயே இருந்து பாத்துக்கணும். அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரியா? நாளைக்கு உங்களுக்கு குழந்தைய வந்தாலும் ஃபர்ஸ்ட் நான் தான். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? மாஃபன சின்ன பேச்சு பேசுற நீ. சரி இரு மோஃபன, எப்படி கொழுக்கட்டை எடுத்துட்டு போற நானும் பாக்குறேன். செய்யவே விட மாட்டேன். இப்ப போயிட்டு
அனு செல்லல புஜ்ஜில வெள்ளல
பாரு, சிவ போய் செய்யவே விட மாட்டேன்.
அனு
போயாங்க.
சொல்லுங்க சார், உங்க சைட்ல இருந்து நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுத்தது எல்லாமே நாங்க ரிட்டர்ன்ஸ்ல எழுதிட்டோம். இந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கப்படும். வேற ஏதாச்சும் உங்களுக்கு உங்க சைட்ல இருந்து சொல்லணும்னா சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நோட்டீஸ் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 3 மந்த்ஸ் நீங்க ஒர்க் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ரிசைன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அதுக்கு 3 மந்த்ஸ் பெனால்ட்டி கட்டிட்டு நீங்க இப்பவுமே ரிசைன் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இப்போதைக்கு என்னால 3 மந்த்ஸ் பேமெண்ட்டை கொடுக்க முடியாது. ஸோ நான் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு ரிசைன் பண்ணிக்கிறேன்.
கம்பல்சரி ரிசைன் பண்ணணும்னு இல்லை, அவரையும் கூப்பிட்டு மறுபடியும் ரீ மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பேசலாம் சார்.
எனக்கு ரெஸ்பெக்ட் தராத இடத்துல நான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன்.
ரோகிணி ரிசைன் பண்ண ப்ராசஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
மேம்.
ஓகே?
Okay ma'am.
Raghu வந்ததும் என்ன மீட் பண்ண சொல்லுங்க.
இப்படி பேசுறது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. இது எனக்கு தேவையில்லாத விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. நீங்க ரிசைன் கேட்குறீங்க, ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணி ப்ரொசீட் பண்ணுறோம். பட் ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ரேஷ்மாக்காக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. இதே நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போறீங்க, அங்கே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவீங்களா?
இல்ல ஆதி, அது வேற இது வேற. ஒரு வாட்டி ஒரு ஹாஸ்பிட்டல்ல நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாம நடக்குதுன்னா ஓகே, நம்ம நெக்ஸ்ட் அதை மாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். பட் ஆனா இது எனக்கு 3வது வாட்டியோ 4வது வாட்டியோ, அதுவும் ஒரே பர்சனால, வேற வேற பர்சன்னா கூட பரவாயில்ல. அது ஹாஸ்பிட்டல் சைட்ல மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லி நம்ம அஃப்கோர்ஸ் இது நார்மலா எல்லா ஹாஸ்பிட்டலையும் நடக்கிறது தான். எல்லா நேரத்திலும் ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனா ரெஸ்பெக்டே எதிர்பார்க்காதீங்க இனிமே அப்படின்றது வேற. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அது அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும் வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. எனக்கு இங்க ஒர்க் பண்ண பிடிக்கல, நான் தனியா போய் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். ப்ளீஸ் என்ன கம்பல் பண்ணாதீங்க.
ஓகே.
ஏன் அது இப்படி இருக்கான் இவன்? பொறுப்பே இல்லாம கொஞ்சம் கூட ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அவன் வந்திருந்தா இந்த கம்ப்ளைண்டே இல்லாம சால்வ் பண்ணிருக்கலாம் இந்த கேஸ. ஏன் தான் இப்படி பண்றான்னு எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. அவன் தான் வளர்ந்துட்டானா இல்ல நான் தான் முட்டாள்தனமா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கான்னு நினைக்கிறேனான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது ஆதி. ஒரு ஒரு நேரமும் சின்ன பையன் சின்ன பையன்னு சொல்லி பைத்தியக்காரி மாதிரி எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுறதா இருக்கு. ஏன் தான் இப்படி பண்றான்னு எனக்கு சுத்தமா புரியவே மாட்டேங்குது. கால் எடுத்தானா இல்லையா? இன்னும் கால் எடுக்கவே இல்லை தானே அவன்?
இல்லக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு தான் சொன்னான்.
இப்ப வந்து என்ன பிரயோஜனம்? அதான் ஹெச்ஆர் சைட்ல இருந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆயிருக்கே, இதுக்கு மேல என்ன பண்ண? ஃபியூச்சர்ல இவன் பேர்ல ஏதாச்சும் வேர்பல் அபியூஸ் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணா கூட கொஞ்சம் கூட யோசிக்காம ஹெச்ஆர் சைட்ல இருந்து மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஈஸியா இவன் மேல மூவ் பண்ணுவாங்க ஒரு கேஸ. பைத்தியம் மாதிரி பண்றான் இவன். எனக்கு வர கோபத்துக்கு இவனால என்ன சொல்றதுனே புரிய மாட்டேங்குது.
மச்சான் டி பைத்தியக்காரா, எங்கடா போன? எத்தனை ஃபோன் பண்ற? ஒரு ஃபோன் கூட அட்டன் பண்ணாம வேற என்ன வாழ பொறுத்து நல்ல நல்ல வார்த்தையா? எவ்வளவு நேரம் ஃபோன் பண்ற, எடுக்க மாட்டியாடா நீ? அறிவு இருக்குமா இருக்காதா உனக்கு? டேய் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. என்ன சொல்லு, சும்மா இது இது பேசிக்கிட்டு சொல்லுடா என்னன்னு சொல்லி. இன்னைக்கு ராம்குமார் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தார்ல, அதனால உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்ஆரையும் மேனேஜ்மெண்ட்டையும் வர சொல்லி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சாருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இருக்கே. 8 o'clock தானே, இது மார்னிங் தானே. அப்புறம் என்ன? டி லூசு, 8 o'clock முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? டேய் அது நைட் தானே அந்த மீட்டிங். டி பைத்தியம், மெயில ஒழுங்கா பாத்தியா இல்லையாடா? நாளைக்கு மார்னிங் மீட்டிங்னு 8 o'clockனு ஷோ கடவுளே, சரியா பாக்கலடா. ஏன்டா இப்படி இருக்க? டேய் இதுக்கு ஏன்டா டென்ஷன் ஆகுற? சரி பரவாயில்ல விடு. அதான் ஹெச்ஆர் வந்திருப்பாங்க மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து அவங்க, நீங்க ரெண்டு பேரும் போர்டு மெம்பர். அஃப்கோர்ஸ் நான் வராதது இஷ்யூ தான் இல்லைன்னு சொல்ல, பட் ஆனா அது அவ்வளவு பெரிய இஷ்யூலாம் இல்ல. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டீங்களே அப்புறம் என்ன? அதுவும் இல்லாம அவர் ரிசைன்லாம் பண்ண மாட்டாரா, அதுக்கு நான் பொறுப்பு சரியா? 3 மாசம் நோட்டீஸ் பீரியட் இருக்கு. எங்க அக்காவை இவ்ளோ கோவெல்லாம் பட வேண்டாம்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி இதே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண வைக்க வேண்டியது என் பொறுப்பு, அதாவது அவங்க தம்பி பொறுப்புன்னு சொல்லு சரியா? இதை சாப்பிட சொல்லு. இந்தக்கா.
மண்ணாங்கட்டி உன்கிட்ட கேட்டனாடா நான் இதெல்லாம்? பெரிய இவன் ஆட்டம், சிவனுக்கு தான் எல்லாம் பண்ண தெரியற மாதிரி. நீ யாரு முதல்ல எனக்கு இதெல்லாம் பண்றதுக்கு? உன்கிட்ட சாப்பிடுறதுக்கு நான் சாப்பாடு இல்ல எடுத்துட்டு வான்னு கேட்டேனா? பெரிய உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு ரகு, சரியா? அடுத்தவங்க விஷயத்துல நீ இன்வால்வ் ஆகாத. இது ஹாஸ்பிட்டல். அக்கா மண்ணாங்கட்டி தம்பி இதெல்லாம் எதுவும் தேவையில்லை எனக்கு. சும்மா தெளிவா சொல்லி இருக்குல்ல, ஒரு மெயில கூட உன்னால ஒழுங்கா கோ த்ரூ பண்ண முடியாதா? அப்படி என்ன நீ ஆபீஸ் ஃபைல் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்க, கிழிக்கிற எல்லாத்தையும்? ஷோ, அவர் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணணும்னு கம்பல்சரி அப்படின்னு போயிருக்காரு. ஹெச்ஆர் சைட்ல இருந்து கம்பல்சரி உன் சைட்ல கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணுவேன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ற?
அக்கா அக்கா என்னக்கா, அவன் தான் சொல்றானே, தெரியாம டைம் மாறிச்சுன்னு.
சும்மா இரு ஆதி, இவன் இஷ்டத்துக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். நானும் சரி சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். சின்ன பிள்ளைலாம் இல்ல, என் தோளுக்கு மீறி நல்லாவே வளர்ந்துட்டான். அவன் நிலைமை தெளிவாதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். யார் என்ன கஷ்டப்பட்டா இவனுக்கு என்ன? அவன் சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும், அப்படிதானே? அவன் சந்தோஷமா இருக்கிறத மட்டும் தான் அவன் யோசிப்பானே, அதுதான் அவனுக்கு தேவையும் கூட. சந்தோஷமா இருக்க சொல்லி இப்போ யாரோ யாரோ எப்படியோ கெட்டு ஒளிகிறாங்க, இவனுக்கு என்ன வந்துச்சு?
அக்கா என்னக்கா?
சும்மா இரு ஆதி, நான் என்ன எனக்கு மட்டுமா பேசிக்கிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
எப்படி வந்து சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கான் பாரு. கொஞ்சம் மச்சம் பண்ணது தப்புன்னு உணர்றானா இவெல்லாம். இவ சைட்ல இருந்து மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டு அங்கன வர நான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட எல்லாரும் முன்னாடியும். சிவன் போயிட்டு கேட்பான்னு நினைக்கிறியா நீ? கூட கொஞ்சம் என்ன அசிங்கதான் படுத்துவான் எல்லாரும் முன்னாடியும். அக்காவை பேசாத அக்காவை பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்னதான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வர்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவ்வளவு எரிச்சலா இருக்கு.
டேய் மச்சான், என்னால யாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராமலாம் இருக்க வேண்டாம். நானே போறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. இது அது இது அவளுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். அவகிட்ட கொடுத்துட்றான். ஐ மீன் ரேஷ்மா மேம் காண்டி எடுத்துட்டு வந்தேன். நான் கிளம்புறேன். நான் போறேன் மச்சான், வரேன்.
இந்த கோவத்துக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. இந்த கோவத்தினாலதான் நீ அழிய போற, பாத்துக்கிட்டே இரு. ஏன்டா நான் சொல்றது புரியவே மாட்டேங்குது உனக்கு?
அக்கா அக்கா ஏன்க்கா? சரி விடுங்க, அதுக்குன்னு இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசணும் என்ன? அவனை பத்தி தான் தெரியும்லக்கா, அவன் டக்குன்னு எமோஷனல் ஆயிடுவான் ஒரு சின்ன விஷயம்னா கூட. இப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, பாவம்க்கா அவன்.
அடப்போ ஆதி, எனக்கு மட்டும் ஆசையா என்ன அவனை இவ்வளவு பேசணும்னு? அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். எத்தனை வாட்டி எத்தனை முறை எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நீங்களாம் நினைக்கிறீங்க ராம் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போறதுனால நான் ஃபீல் பண்றேன்னு. 1000 டாக்டர்ஸ் வருவாங்க, 1000 டாக்டர்ஸ் போவாங்க. அஃப்கோர்ஸ் நான் பொய் சொல்லலை, எனக்கு பர்சனலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. அதுக்காண்டி அவர் இங்கேயும் ஒர்க் பண்ணி ஆகணும்னு அவரையும் நான் கம்பல் பண்ணவே இல்லை. அவர் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் சரி உங்கள் விருப்பம்னு விட்டுட்டேன். சரி ஓகே, மீட்டிங் வந்ததுக்கப்புறம் நார்மலாக சாரி கேட்க வச்சு அவ சைட்லேருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மாதிரி வச்சு கம்ப்ளைண்ட் எதுவுமே அவன் பேரில் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டாம்னு நினைக்கலான்னு நினச்சேன். ஆனால் பைத்தியக்காரன் ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. இவனை வளர்ந்துட்டான்னு எடுத்துக்கவா, இல்லை அறிவில்லாம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எடுத்துக்கவா, எனக்கு தெரியவே மாட்டேங்குது ஆதி. இவனை என்ன சொல்லன்னு.
சரி விடுங்கக்கா.
நான் கிளம்புறேன் ஆதி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஷிஃப்ட் இன்னைக்கு மட்டும் நீ தனியாக ஹேண்டில் பண்ணிக்க முடியுமா?
பிரச்சனை இல்லைக்கா, நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம் சொந்தங்களே. இது வந்து ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்காக தான். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கோவமாக வேற இருக்கீங்க. 2 நாள் ஃபஸ்ட்டு 2 வீடியோ போட்டீங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு வீடியோவாக மாற்றுனீங்க. இப்போ வீடியோவே போட்டதில்லை, சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப இப்போ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு புரியுது, நீங்கள் வந்து ஸ்டோரி கூட இன்வால்வ் ஆகிருக்கீங்க, அதனால தான் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் ஓவர் மாதிரி போட்டிருந்தேன், லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அதில் சொல்லியிருப்பேன் நான், வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, தம்பிக்கு வந்து காது குத்துறாங்க குழந்தைக்கு. ஸோ வந்து அந்த வேலை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து என்னால் வந்து ப்ராப்பராக எடிட் பண்ண முடியல. வீடு க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் பத்திரிக்கை வேலை, அது வந்ததுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணணுமோ, யார் யாருக்கு கொடுக்கணும், ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறது, ஷாப்பிங், அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய்கிட்டே இருக்கிறதுனால என்னால் ப்ராப்பராக இதில் வீடியோஸ் பண்ண முடியல. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 10க்குள்ளே இந்த இதுவெல்லாம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நான் கரெக்டாக வீடியோஸ் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காண்டி தான், யாரும் கோவப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலில் அப்டேட் பண்ண முடியலனாலும் நான் இன்னொரு சேனலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுலேயே என்னால் பண்ண முடியல. ஒருத்தவங்க வேறு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக பண்ணுங்கள், பிரச்சனை இல்லைன்ட்டு. சீரியஸாகவே வந்து நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, அதுவும் நம்ம குழந்தை, என் குழந்தையோட ஃபங்க்ஷன் அப்படின்ற பட்சத்தில் நம்ம தானே எல்லா வேலையும் செஞ்சாகணும், நம்மளுக்கு பார்க்கறக்கும் யாருமே இல்லை. ஸோ எல்லா வேலையும் நிறைய வேலை இருக்குன்றதுனால தனித்தனியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் 2 பேர் தான். கொஞ்சம் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா குழந்தைய யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டா தான் எனக்கு ஒரு 2 ஹவர் டைம் கிடைச்சாதான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும், வீடியோஸ் எடுக்க முடியும். அதனால தான் குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான். ஸோ வீட்டு வேலையும் குழந்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறதுனால தான் என்னால் கரெக்டாக பண்ண முடியல வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணி ஒன்று ஒன்றாச்சும் அப்லோட் பண்ணுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப டிலேவாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் பொங்கல் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கான்செப்ட் கொண்டு வரலான்னு யோசிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பொங்கலே இழுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியுது. சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பொங்கல் நாளைக்கு வீடியோவில் டக்குன்னு சும்மா சிம்பிளாக ஒரு வீடியோ மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதுலேருந்து மூவ் ஆகுற மாதிரி ரேஷ்மா ராம்குமார் கல்யாணம் மூவ் ஆகுற மாதிரி கொண்டு வந்துடுவேன். யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட்டை கொடுக்க தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட வேலை இருக்க தான் செய்து, இருந்தாலும் வந்து வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போயிட்டு தான் இனிமேல் கண்டினியூ பண்ண. இந்த வீடியோ சேவ் ஆகுறது போது மணி 7:30 மணி. இது சேவ் ஆகும், இன்னும் ஒரு 1.5 ஹவர் சேவ் ஆகும். இது 1.5 ஹவர் என்ன 2 ஹவர் கூட ஆகுது, ஃபோன் ஸ்டோரேஜ் ஸ்லோவாயிட்டதுனால. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. எனக்கு வீடியோஸ் போட்டதுக்கப்புறம் நாளைக்கு எனக்கு தெரியல, நான் நைட்டு உட்காந்து எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னா காலையில் வந்துடும். நைட்டு முடியல அப்படின்ற பட்சத்தில் தெரியல எனக்கு. இப்போவுமே மணி 7:30ங்க. இதுக்கப்புறம் நான் போயிட்டு கீழே வேலை பார்த்துட்டு நைட்டு 10 மணிக்கு உட்காருவேனான்னு எனக்கு தெரியல, டயர்டாக இருக்குது. நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வச்சு ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. பட் அதுக்காண்டி யாரும் வந்து எப்படி சொல்கிற சப்போர்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி, எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் தருவீங்கன்னு நினச்சி இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய் சொந்தங்களே.